ஆத்மயோகி என்ற அறக்கட்டளையின் சார்பாக சில விஷயங்களை கூறுவதற்காக நான் ஸ்பீக் டியில் இணைந்து உள்ளேன். ஆத்மயோகி என்ற குருஜி அவர்கள் எனக்கு 2 மாதத்திற்கு முன்பாக தொடர்புக்கு வந்தார். ஆனால் அவருடைய செயல்களால் ஈர்க்கப்பட்டு நான் அவரது சிஷ்யை ஆகிவிட்டேன். ஏனென்றால் நானும் ஒரு சிவஞானி, முருககவி, சிவநெறி செல்வர் ராஜேந்திரன் IAS ஐயா அவர்களின் கூட பிறந்த உடன் பிறந்த சகோதரி. அவரும் இன்று சிவப்பணி செய்து கொண்டிருக்கிறார். அதே போல எனது மூத்த அண்ணன் விஜயகுமார் அவர்களும் சிவப்பணி செய்து கொண்டிருக்கிறார். என்னுடைய பெயரும் சிவராணிதான். நான் சிவனை கும்பிட்டதால் தான் எனது கணவர் கணபதி என்ற முத்து, திருவாதிரை நட்சத்திரத்தில் உள்ள முத்து எனக்கு கிடைத்தது. அதை போல எனது மகள் கஜலட்சுமி, என்னை படிப்பால் பெருமிதம் அடைய வைத்த எனது மகளும் சிவனால தான் கொடுக்கப்பட்டாள். அதை போல எனது பேரன்கள் யுவன், நிலன், சிவனோட மறு அவதாரம். இன்று ஆத்மயோகி அவர்களை பற்றி சில விஷயங்கள் கூறுகிறேன். ஆத்மயோகி ஐயா அவர்கள் பெரிய வசதி வாய்ந்த சுவாமியார் கிடையாது, சுவாமிஜி கிடையாது. அவர் சாதாரண ஒரு சுவாமிஜி. ஆனால் இன்று தினமும் 500 பேருக்கு அன்னதானம் வழங்குகிறார் அந்த ஆத்மயோகி அவர்கள். இன்று அந்த சிவ யாத்திரையை பற்றி, சிவலோக யாத்திரை என்னவென்றால், இன்று அதில் நான் தான் பெரும்பங்கு வகித்து அவருக்கு அப்போ உதவி பண்ணி கொண்டிருக்கிறேன். 34 மாவட்டம், 380 தொகுதி, 12,640 கிராம பஞ்சாயத்துக்கு சிவலோக யாத்திரை கொடுக்க போகிறோம். சிவலோக யாத்திரை என்ன என்றால், நீ யாரென்று தெரியாது, ஆனால் உன்னை நான் சுமந்து சொல்கிறேன். இதுதான் என்னுடைய வாசகம். இறந்து போன சடலம் யாரென்று தெரியாது, அதை தூக்கி இடுகாட்டு வரை என்னால் செய்ய முடியாது. ஆனால் என்னால் முடிந்த அளவு அந்த யாத்திரையை யாரு இறந்து விட்டாலும் தொலைபேசி அழைப்பு கொண்டால் நாங்கள் அந்த யாத்திரையை எடுத்து சென்று அவர்களுடைய அஸ்தியை கொண்டு காசியில் கரைக்கப் போகிறோம். திருவாரூரில் பிறந்தால் முக்தி கிடைக்கும், திருவண்ணாமலையை தொன்று தொழுதால் முக்தி கிடைக்கும், காசியில் இறந்தால் முக்தி கிடைக்கும். ஆனால் எல்லாராலும் காசியில் போய் இறக்க முடியாது. அதனால்தான் இங்கு இறக்கும் அனைவருக்கும் எங்களால் ஆன உதவி அஸ்தியை கொண்டு காசியில் கரைத்து முக்தி அடைய வைத்து கொண்டிருக்கிறோம். ஈசன் தென்னாட்டுடைய சிவனே போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. அதை போல சிவனை தொழுபவர்கள் யாரும் என்றும் ஏற்றமே இருக்கும்.
எனது அண்ணன் ராஜேந்திரன் அவர்கள் இன்று 2000 கோயிலுக்கு சிவன் கோயிலுக்கு கும்பாபிஷேகம் செய்கிறார்கள். என்னால் அந்த அளவுக்கு செய்ய முடியாது. ஏனென்றால் அவர் ஒரு கலெக்டர், நான் சாதாரண பிரஜை. ஆனால் என்னாலான உதவி இன்று இதை வந்து 1000 கோடி 1000 கோடி திட்டம் நான் இதை அவருக்கு பரிசாக அளித்துள்ளேன். என்னிடமிருந்து ஒரு ட்ரஸ்ட் மூலமாக நாங்கள் கொடுத்திருக்கிறோம். அந்த சிவலோக யாத்திரை தினம் 8ஆம் தேதி அன்று 5000 சிவனடியார்களுக்கு அன்னதானம், திருவாசக முற்றுதல் இருக்கிறது. 500 ஏழை ஜனங்களுக்கு வஸ்திரம் அளிக்கிறோம். இது இன்னும் இன்று 5000 சிவனடியார்கள் என்பது இன்னும் 2 மாதத்தில் 10,000 ஆகலாம், அது ஒரு 50,000 ஆகலாம், 1 லட்சம் ஆகலாம். ஏனென்றால் நான் ஒரு சாமி பக்தை உள்ள குடும்பத்தில் பிறந்தவர். எனது அம்மாவும் அப்பாவும் செல்லையாத்தேவர் பார்வதி அம்மாள் சுவாமி பக்தர்கள். அதனால்தான் எனக்கு அந்த சிவன் கொடுத்த வரம் எனது 3 அண்ணன்கள், பொக்கிஷமான எனது அண்ணன்கள், அழகான கணவர், அருமையான மகள், எல்லாம் சிவனால் கொடுக்கப்பட்டது. எனவே எனது வாழ்க்கையை நான் சிவனுக்கே அர்ப்பணித்து விட்டேன். அதை தவிர நான் தேசியமும் தெய்வீகமும் 2 கண்ணென பகர்ந்த தேவரையா வழியில் வந்த முக்குளத்து பெண். நான் பிஜேபியில் இருக்கிறேன். அதனால் இந்துத்துவம் வாய்ந்த கட்சி. எனவே சிவனுக்காக எனது வாழ்க்கையை அர்ப்பணித்து குருஜி அவர்களுடன் இணைந்து நாங்கள் இன்னும் எவ்வளவோ திட்டங்கள் செய்ய காத்திருக்கிறோம். எங்களை வாழ்த்துங்கள் ஜனங்க மக்களே, நாங்கள் வளர்கிறோம். வாழ்க வளமுடன். ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா, ஓம் நம சிவாயா.